அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ஏன் நீங்கள் வீடியோவை போடலை அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு நான்கு ஐந்து நாட்களாக தொடர்ந்து என்னால் வீடியோ போட முடியல. அந்த மாதிரி வீடியோ போட முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப வந்து வருத்தப்படுறீங்க, ஏன் நீங்கள் வீடியோ போடலை, உங்கள் குரலை கேட்கணும் அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து சொல்கிறீங்க. நானும் வந்து தொடர்ந்து போடுவதற்கு முயற்சி வந்து கண்டிப்பாக செய்கிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்க போகின்ற பதிவு நமக்கு பதிமூன்றாம் தேதி மாசி மாதம் ஒன்றாம் நாள், அதை விஷ்ணுபதி புண்ணிய காலமாக கருதப்படுகின்றது. அதாவது சூரிய சங்கிரமணமாக கருதப்படுகின்றது. நம்ம சேனலில் ஒவ்வொரு மாதமும் இந்த சங்கிரமண பதிவுகள் வந்து நாம் தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி மாசி மாதம் ஒன்றாம் நாள், அந்த நாள் வந்து நமக்கு ஏகாதசி மற்றும் துவாதசி இரண்டும் வந்து அந்த நாளில் நமக்கு இருக்குது. ஒரு அற்புதமான நாள் ஏகாதசி திதி. அந்த நாள் வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஏகாதசி பெருமாளுக்கு உகந்த நாள், வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள். அந்த நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலமாக வருவது கூடுதல் சிறப்பு. அந்த நாள் வந்து மூலம் நட்சத்திரத்தோடு வருவது கூடுதல் சிறப்பாக கருதப்படுகின்றது. மூலம் நட்சத்திரம் சரஸ்வதி தேவிக்கு உண்டான ஒரு அற்புதமான நட்சத்திரம். அதாவது அதாவது அம்பாளுக்கு உரிய நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையில் வருவது, ஏகாதசி வருவது, விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருவது எல்லாமே ஒரு சிறப்பு தான். இந்த ஒரு நாளில் நாம் ஸ்நான தான ஜப ஓமங்களை செய்தால் சிறந்தது. நதிகளில் நாம் நீராடினோம் அப்படின்னா நம்முடைய பாவங்கள் வந்து போகுமாம். அப்போ புண்ணியங்கள் எப்படி நமக்கு விருத்தியாகும் அப்படின்னா தெய்வங்களுக்கு செய்யப்படுகின்ற அபிஷேகத்தை நாம் பார்க்கும்போது புண்ணியங்கள் என்பது நமக்கு விருத்தியாகுமாம். அப்போ பாவங்கள் போகணும் அப்படின்னா நதியில் ஸ்நானம் பண்ணணும். என்னென்ன நதியில் ஸ்நானம் பண்ணணும்? ஜீவநதிகள் அத்தனையிலையும் நாம் வந்து ஸ்நானம் பண்ணலாம். காவேரி ஆகட்டும், தாமிரபரணி ஆகட்டும், இப்படி நாம் வந்து ஸ்நானம் செய்வது ரொம்ப வந்து சிறப்பானது. கடலில் ஸ்நானம் செய்வது, கடலில் ஸ்நானம் செய்யும்போது தினம்தோறும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ திருச்செந்தூர் போன்ற புண்ணிய இடங்களுக்கு செல்லும்போது இந்த மாதிரியான அந்த ஒரு நிபந்தனை வந்து கிடையாது. அதனால் மற்ற நதிகளில் நாம் மற்ற கடல்களில், அதாவது கோவில்கள் இல்லாத இடங்களில் கடல்களில் ஸ்நானம் பண்ணும்போது சில நிபந்தனைகளை நாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. புராணங்களிலேயும் இருக்குது. அதனால் இந்த நாளில் நதிகளில் ஸ்நானம் பண்ணுவது, தானத்தை செய்வது. புண்ணிய ஸ்நானம் பண்ணினாலே தானம் கண்டிப்பாக பண்ணணும். நம்முடைய சனாதன தர்மத்தில் தானத்திற்கு ஒரு சிறந்த இடத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், நாம் எதை வந்து கொடுக்கின்றோமோ அதைத்தான் நம்மால் வந்து பெற முடியும் அப்படின்னு. நாம் முன் ஜென்மத்தில் எதை நாம் கொடுத்திருக்கிறோமோ அதைத்தான் இந்த ஜென்மத்தில் நாம் பெற்றிருக்கிறோம் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. புனித நதிகளில் ஸ்நானம் பண்ணினா கண்டிப்பாக தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்போது ஸ்நானம், தானம், ஜப ஹோமங்கள், ஜபங்கள் செய்வது. இந்த கலியுகத்தில் நாம ஜபத்தினாலே நமக்கு வந்து நல்ல ஒரு புண்ணியம் என்பது ஏற்படும். அடுத்து ஹோமங்கள். இந்த ஹோமங்கள் நிச்சயமாக செய்யணுமா அப்படின்னா, வீடுகளில் வருடத்திற்கு ஒரு முறையேனும் விநாயக ஓமம், கணபதி ஓமம் செய்வது சிறந்தது. நவக்கிரக ஓமங்கள் செய்வது, மகாலட்சுமி ஓமம் ஓமம் செய்வது, இப்படியெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் நாம் வந்து நம்மால் முடிந்தவரை வீடுகளில் நாம் செய்யும்போது அந்த வீடு எப்பொழுதும் நிம்மதியாக இருக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறோம், நாங்கள் செய்யலாமா? சொந்த வீட்டில் செய்யலாம், ஆனால் வாடகை வீட்டில் நாம் செய்யலாமா அப்படின்னா, வாடகை வீடோ சொந்த வீடோ நாம் இருக்கும் வரை நாம் அந்த வீட்டில் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஓமங்கள் செய்வது சிறந்தது. அதனால் முடிந்தவரை வந்து நீங்கள் செய்யுங்க. செய்யணும்னு வலியுறுத்தலை செய்தால் சிறந்தது. உங்களுடைய அந்த ஒரு நேரம், பணம், காலம் இதெல்லாத்தையும் கொண்டு எப்பொழுதோ உங்களால் முடிந்த நேரத்தில் ஒரு சின்ன கணபதி ஹோமம் வீடுகளில் செய்வது ரொம்ப சிறந்தது. இந்த மாதிரியான நாட்களில் செய்வது கூடுதல் சிறப்பு. அப்போது ஸ்நான, தான, ஜப ஹோமங்கள் செய்வது ரொம்ப சிறப்பு. இது வந்து சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம் பெயர்கின்ற ஒரு அற்புதமான நாள். அதனால் சூரிய நமஸ்காரம் செய்வது, சூரிய பகவானுக்கு அர்க்யத்தை தருவது, ஓம் நமோ பகவதே சூரிய நாராயணாய நமஹா அப்படின்னு பெரியவா நமக்கு சொல்லியிருக்கிறார். பன்னிரண்டு முறை சொல்ல சொல்லி அதை நாம சொல்லி சூரிய பகவானுக்கு அர்க்யத்தை தர வேண்டும். ஒரு காப்பர் சொம்பில் தண்ணீர், சுத்தமான ஜலத்தை நிரப்பி அதில் குங்குமம், குங்குமப்பூ, இப்படி நாம் வந்து வெள்ளருக்கம் பூ இருந்தால் அது, அடுத்து வந்து நம்ம வந்து அருகம்புல், சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்கள், இது எல்லாத்தையும் போட்டு கிழக்கு முகமாக நின்று சூரியனை நோக்கி தண்ணீரை கீழே விடணும். அதாவது செடிகளில் விடணும். செடிகள் இல்லை, நீங்கள் டெரஸ் கார்டனில் வந்து டெரஸில் வந்து நீங்கள் வந்து இந்த பண்ணுறீங்க நமஸ்காரம் அப்படின்னா கீழே ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஊற்றி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு கால்படாத இடத்துல அந்த தண்ணீரை கொட்டிடுங்க. இப்படி சூரிய நமஸ்காரம் செய்து முடிந்தவர்கள் வந்து நவக்கிரகங்களில் சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி நூற்றி எட்டு முறை காலையில் ஆறுலேருந்து ஏழு நூற்றி எட்டு முறை வலம் வருவது. ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிப்பது ரொம்பவே சிறந்தது. அடுத்து வந்து சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரம், வேஷ்டி, டவல், வெற்றிலை, பாக்கு, சிகப்பு பழம், தட்சணை, சிகப்பு மலர்கள், கோதுமை ஒன்னே கால் கிலோ, ஒரு காப்பர் வஸ்து, சொம்போ தட்டோ டம்ளரோ ஏதாவது ஒன்று, வாட்டர் பாட்டில். இப்போ வந்து வாட்டர் பாட்டில் வந்து எல்லாருமே காப்பரில் பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரியோ ஏதோ ஒன்று வச்சு நாம் தானமாக தருவது சூரிய கிரக தோஷத்தை போக்கும், ஆரோக்கியம் நமக்கு ஏற்படும். ஆரோக்கியம் பாஸ்கராதித்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈஸ்வரர் அபிஷேக பிரியர், விஷ்ணுமூர்த்தி அலங்கார பிரியர் மற்றும் சூரிய பகவான் நமஸ்கார பிரியர். அதனால் இந்த மாதிரி நாம் தானம் தரும்போது சூரிய கிரக தோஷங்கள் போகும், ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஐஸ்வர்யம் சூரியனிடத்தில் இருந்துதான் நமக்கு வருமாம். அதனால் ஐஸ்வர்யம் என்பது பெருகும். நமக்கு வந்து இந்த ஆரோக்கியம்தான் இன்றைய காலகட்டத்தில் ஒரு பெரும் சவாலாக இருக்குது. அதனால் இந்த மாதிரியான நாட்களில் சூரிய பகவானை நாம் வேண்டும் போது ஆரோக்கியம் பாஸ்கராதித்யம் என்று சொல்லுகின்ற மாதிரி ஆரோக்கியம் என்பது நமக்கு மேம்படும். அரசாங்க உத்தியோகத்திற்காக காத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் மற்றும் அரசாங்க உத்தியோகமோ வேறு எந்த உத்தியோகமாக இருந்தாலும் அந்த உத்தியோகத்தில் நல்ல ஒரு நிலைப்புத்தன்மை, நல்ல ஒரு சேலரி இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னாலும் சூரிய பகவானை அந்த நாளில் நாம் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறந்தது. இப்படியாக ஒரு சிறப்பான நாளில் சிறப்பான பூஜைகளை செய்யும்போது அதிகம் அதிக பலசிய அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமாக செய்யும்போது அதிக பலன். நமக்கு எவ்வளவு சக்தி இருக்கோ, எதா சக்தி நமக்கு எவ்வளவு சக்தி இருக்கோ அந்த சக்திக்கு ஏற்றார் மாதிரி அன்றைய தினத்தை நாம் வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏதாவது கோவிலுக்கு செல்வது, இப்படியாக நாம் செய்யும்போது அந்த நாள் செய்கின்ற எந்த ஒரு பூஜை விஷயங்களாக இருந்தாலும் அது ஆன்மீக விஷயங்கள் எல்லாமே அக்ஷயமான பலனை நமக்கு ஏற்படுத்தி சூக்ஷமத்தில் சூக்ஷமத்தில் மோக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நிலை வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் அந்த நாள், அதாவது பதிமூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் ஒன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை என்று இந்த ஒரு விஷ்ணுபதி புண்ணிய காலமும் சேர்ந்து வருகின்றது. மாதா மாதம் சங்கிரமணம் வரும், இது புண்ணிய காலமாகவும் இருக்கு. ரொம்பவே அற்புதமான நாள், அற்புதமான பூஜைகளை செய்வோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.